வந்தா தான்
வரணும், எல்லாரும் வரணும். அவங்க ஓடுது ஒழுகிறாங்க. அவங்களோட புள்ள செத்தா விடுவாங்களா? அவங்களோட புள்ள சாத்தா விடுவாங்களா? சாதாரணமா சாதாரணம் சாதாரண
முடிவெடுக்காம இருக்காங்க. எத்தனை சாவதை சாகடிக்க போறீங்க? இருந்து எத்தனை பேரை சாகடிக்க போறீங்க?
நீ கொண்டு வா. நீ என்ன சொல்ல போற? என்ற புள்ளைக்கு என்ன சொல்ல போறா? என்ற புள்ளை அடிச்சிருக்கிறானுங்களே, அடி அடி அடிச்சிருக்கிறாங்க. என்ற புள்ளை என்ற பிள்ளைக்கு முகமெல்லாம் முகம் என்ற பிள்ளைக்கு முகமெல்லாம் கருத்து கருத்து அந்த வீங்கி வீங்கி இருக்குது. என்ற புள்ள நேரத்துக்கே கொண்டுட்டாங்கடா. அட புள்ளைக்கு தான் சரியண்டா. ஏழாண்டி நீங்க விட்டுருக்கலாமேடா.
இருக்குது. பிள்ளைய பார்த்தா பிள்ளை இருக்குது.
பிள்ளையெல்லாம் பிள்ளையும் அம்மா பிள்ளையும் செத்துட்டாங்க. இவங்க இப்ப அவர் சொல்ற பிரசன்ன டாக்டர் சொல்ற தான் வந்து பொறுப்படுத்தணும். ஆனா அதுக்கு முதல்ல நின்ற டாக்டர் வேற. இப்ப அவர் வந்து தான் பொறுப்படுத்தணும்னு சொல்லி சொல்றாரு. ஆனா முதல்ல அவர் இதுல வந்து சொன்னவர் தனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஏற்கனவே முதல்ல சொல்லிட்டார். இப்ப சொல்ற தான் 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 நின்றேன், தான் தான் பொறுப்புன்னு சொல்றேன்.
முதல்ல அப்படி சொன்னா இப்ப எப்படி சொல்ற?
இப்ப சொல்றேன் சும்மா இது உள்ளுக்கு எவ்வளவு பிரச்சனை நடந்தது. இப்ப மூடி மறைச்சு எல்லாத்தையும் செய்துருக்காங்க. இனி இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுத்தா தான் வழியே. சும்மா நாங்க இதுக்கு இதுல ரெண்டு கதைச்சு போட்டு பேச போட்டு இல்ல இதுல டைரக்டர் வரணும். நான் சொல்றேன் எப்ப டைரக்டரும் உண்மையா இதுல நின்றா டாக்டர் வேணும், நர்ஸ் மாதிரி வேணும். சும்மா போய்க்கு நாங்க நான் தான் நின்றேன் சொல்லி வரேன். உண்மையா இத்தனை மணிக்கு டியூட்டி அவர் அசைன் பண்ணி அவர் இத்தனை மணிக்கு இந்த இதுல டியூட்டி அவனும் காட்டணும், டாக்குமெண்ட்ஸ் காட்டணும். இதுல இத்தனை மணிக்கு இந்த டாக்டர் பொறுப்படுத்தவர், இத்தனை மணி இத்தனை மணி நான் டியூட்டில இருந்து எல்லாம் காட்டணும். சும்மா இதுக்கு காட்டக்கூடாது, அவளை டாக்குமெண்ட்ஸ் காட்டணும்.
விளங்குது விளங்குது. ஏற்கனவே இப்ப நடந்து மூணு மாசமா சார் கொஞ்சம் அண்ணா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அதான்.
எப்படி ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
நான் நடந்ததே சொல்றேன். அந்த பிள்ளை நாலரை நாலு முக்கால் செத்துட்டு இவங்க செத்த பிள்ளைய வச்சு வைத்தியம் பார்த்தாங்க. ஒரு மணி நேரம் ரிப்போர்ட் எல்லாம் நின்றாங்க. நிறைய பேர் தெரியும். நான் பார்க்குறேன். அவங்க நாங்கள் எல்லாம் நின்றாங்க. ஆனால் சொல்லையில செத்து போயிட்டு கூப்பிட்டு ரூமுக்கு வச்சு காய்ச்சாங்க. அப்பையும் அந்த பிள்ளை செத்துன்னு சொன்னேன். ஒரு மத்தியமா செத்த குடிக்க வச்சு வைத்தியம் பார்த்தேன்.
இல்லை, இப்போ டிரெக்டர் வாரம் கதைக்கலாம், அவர் வரணும், டிரெக்டர் வரணும்.
இதான் நடந்தது.
நான் நான் டிரெக்டர் காய்ச்சேன். நான் நான் டிரெக்டர் காய்ச்சி நான் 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 டாக்டர் டீம் காய்ச்சேன்.
இவருண்ட
பாபு டாக்டர், டாக்டர் பேர் பாபு. நான் காய்ச்ச என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வெளியே வாங்க தனியா கேட்போம், வெளியே வாங்க தனியா கேட்போம். நாங்க உள்ளுக்கு வச்சு லேபர் ரூம்ல வச்சு ஒண்ணு செய்யலாது, வெளியே வாங்க கேட்போம். வெளியே வந்த பிறகு ஆள் உள்ளுக்கு போயிட்டாரு, வெளியே வரல. இது இதே ஏற்கனவே இதே மாதிரி ரெண்டு மூணு டெத் நடந்துச்சு தானே. இது விட இல்லாது எப்படி
வருவேன் டிரெக்டர் வந்து காய்ப்பேர் காய்ப்பீங்க.
நான் கேட்டது எதா இருந்தாலும் சொல்லுங்க.
இல்ல இல்ல உள்ள போய் அவர் என்ன ஒண்ணும் செய்யல. வரட்டும் டிரெக்டர் வெளியே
வெளியே வரட்டும், வெளியே வரட்டும்,
நாங்க நாங்க கேட்டது ஐயா, நாங்க கேட்டது என்ன நடந்தது சொல்லுங்க. அடுத்த வரைக்கும் செத்துன்னு சொல்லுங்க.
நடக்க போறது.
அவங்க எடுக்க சொல்றாங்க, அவங்க எடுக்க சொன்னா எடுக்கலன்னு சொன்னேன்.
நான் இந்தியாவில இருந்து வந்தது, பிள்ளை இங்க இங்க இருக்கு சரின்னு சொல்லிட்டு நேற்று பதினெட்டாம் தேதி கூட்டிட்டு வந்தோம். கூட்டிட்டு வந்து நேற்று ஆறு மணி வரைக்கும் இருந்தோம். உள்ள வெளியிலே உட்கார்ந்துருந்தோம். உட்கார்ந்துருந்து நேற்று ஆறு மணியோட நான் போயிட்டேன் வீட்டுக்கு. அனுப்பியாச்சு, யாரும் தங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதோட போனதுக்கு பிறகு நே இன்னைக்கு காலையில அஞ்சு மணிக்கு நாங்க வந்தோம். நாங்க அஞ்சு மணிக்கு வந்தா இவங்க யாருமே உள்ள விடல. கேட்டதுக்கு அந்த டெலிவரி வார்டு அங்க கூட்டிட்டு போயிட்டாங்க சொல்லிட்டாங்க. அப்ப அஞ்சு மணிக்கே போயிட்டு வந்துடும். அதுல இருந்து நான் இதுலயே தான் இருக்கேன் உட்கார்ந்துக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருந்தா ஒரு பிள்ளையும் ஒன்னும் சொல்றாங்கல்ல. அந்த பிள்ளை இடையில கத்தி இருக்கு, எனக்கு வந்து வலி நோ தாங்க முடியல, என்ன ஆப்ரேஷன் பண்ணிருங்க அப்படின்னு. அதை வந்து ஒரு மிஸ் சொல்லியிருக்கா வெளியில. அப்ப வந்து நான் வந்து சாப்பிடுறதுக்காக போயிட்டு உள்ள. அப்ப என்ன மாதிரி அவங்க மருமகனும் அங்க உள்ள இருக்காங்க. அவங்களும் நானும் தான் நின்ன ஆளுக்கு அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, அந்த அந்த பொண்ணுக்கு ஒரே வலியை தாங்க முடியலன்னு என்ன சிசேரியன் பண்ண சொல்லிட்டாங்க, பண்ண சொல்லுங்க, என்ன எப்படியாவது ஆப்ரேஷன் பண்ண சொல்லுங்க, என்னால முடியல அப்படின்னு கத்துது அப்படின்னு அந்த மிஸ் வந்து சொல்லிட்டு போயிருக்கு. அப்ப அது நான் வந்த உடனே சொல்றாங்க, இப்படி இப்படி உங்க மக அழுகுதான், ஆப்ரேஷன் பண்ண சொல்லுதான் முடியலைன்னு. அப்பவே எனக்கு மனசு கஷ்டம். ஏன்னா சரி இந்த பிள்ளைய ஆப்ரேஷன் பண்ணிட்டாலும் தேவையில்ல, ஏன்னா உள்ள யார்ட்டையும் போக முடியல, யார்ட்டையும் கேட்க முடியல. அதனால வேண்டி நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அழுதுகிட்டு உட்கார்ந்துருக்கேன். நினைக்கலையே சிசேரியன் பண்ணிட்டா தேவையில்லை. ஒரு நாலரை மணி இருக்கும். டாக்டர்ஸு நர்ஸு எல்லாருமே இங்கேயும் அங்கேயும் ஓடுறாங்க. அப்ப ஓடிக்கிட்டு தெரியல. அப்ப நான் நினைக்கிறேன் மூணு பேரை என்னமோ உள்ள இருக்குன்னு சொன்னாங்க, டெலிவரிக்காக உள்ள போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப போட்டிருக்கோன்னு சொல்லாம சரி யாருக்குன்னு தெரியல, யாருக்கு முடியலையோ தெரியல, ஆனா ஓடுறாங்க, யார்ட்டையும் கேட்கவும் முடியல. அப்ப ஒரு குட்டையா ஒரு சாரு டாக்டர் போனாங்க. அப்ப அவங்க கிட்ட நான் கேட்கிறேன், இருங்கம்மா இருங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே நான் சரின்னு சொல்லிவிட்டு அவனுக்குள்ளே உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கேன். என்னன்னு தெரியல, ஏன்னா ரொம்ப அவசர அவசரமா ஓடுறாங்க. அப்ப ஏதோ யாருக்கும் ரொம்ப சீரியஸா இருக்கு போல ஓடுறாங்க அப்படின்னு. அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு நான் அங்கனக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். ஒரு மிஸ்ஸை விட்டு கூப்பிட சொல்லி இந்த பாபு சார் என்னை கூப்பிடுறாங்க உள்ள, இங்க வாங்கம்மா அப்படின்னு. அப்பவே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தைய கொண்டுகிட்டு ஒரு மிஸ் திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டு போறா அந்த சைட. அப்ப ஒருத்தர் அந்த கூட நின்னவங்க தான் அந்த முதல்ல என்கிட்ட சொன்னாங்கல்ல, அவங்க சொல்றாங்க, என்னம்மா குழந்தைய கொண்டுகிட்டு திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டு போறாங்க, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப தெரியல, ஒருவேளை நான் என்ன நினைக்கிறேன், இந்த குழந்தை வெயிட் கம்மியா இருந்தா கொண்டு அங்க இங்கு பத்தங்களை வைப்பாங்கல்ல, அதனால அங்க கொண்டு போறாங்க போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் நின்னுட்டேன். அதோட சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் சார் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடுறாரு. உள்ள போனா அவரை சொல்றாரு, ஏமா குழந்தை குழந்தை பிறக்க முன்ன அந்த அம்மாவுக்கு வந்து மூச்சு திணறல் மாதிரி வந்துருச்சு, அதனால குழந்தை கொஞ்சம் இதாயிருச்சு அப்படின்னு சொன்னா. ஏ சார் குழந்தை தான் இதாயிருச்சு, அந்த பிள்ளை எப்படி இருக்குன்னு அங்கனையே அழுகுறேன்.
கத்துறேன், என் பிள்ளை என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு. இல்லம்மா இல்லம்மா பிள்ளைக்கு குழந்தை ஆயிடுச்சு, பிள்ளை வந்து ட்ரீட்மெண்ட்ல போயிட்டு இருக்கு என் மகளை சொல்றாங்க. சொன்னோன்னா அதோட நான் கத்திக்கிட்டு வந்துட்டேன். பிள்ளைய காட்டலை என்கிட்ட. உள்ள டாக்டர் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குமா, அதனால பிள்ளைய பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி நான் அதோட என் மருமகன் அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி அவங்களும் வந்துட்டாங்க. வந்து எல்லாரும் கடந்து கத்தத்தான் செய்யறோம். பிள்ளையவும் காட்டலை, பிறந்த பிள்ளையவும் காட்டலை, என் மகளையும் காட்டலை. கடைசியா வந்து ஒரு ஆறரை மணி இருக்கும். அதோட எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாரும் வந்ததுக்கு பிறகு மறுபடியும் அந்த இன்னொரு டாக்டர் யாரு, அவங்க பேர் யாருன்னு தெரியல, அவங்க கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு வாங்கம்மா உங்கள்கிட்ட வந்து ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீங்க என்ன சொல்றீங்கன்னு நீங்க வந்து சார் நீங்க சொல்லுங்க, பிள்ளைய புள்ள நல்லா இருக்கான்னு சொல்லுங்கன்னு சொன்னா அந்த அடுத்து அங்கிட்டு அங்கிட்டு ஒரு ரூம் இருக்கு, ஸ்கேன் பார்க்குற ரூம் பக்கத்துல. அந்த ரூமுக்கு என்னையவும் என் மருமகன் இந்த தம்பி எல்லாரும் கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் பார்த்தா அது வந்து என்ன கதை தான் சொல்றாங்க. அது குழந்தை வர்றதுக்கு கொண்டு போனோம், இது வந்து மூத்தல் ஆச்சு இப்படின்னு கதை தான் சொல்றாங்க. நீங்க எதனாலும் சொல்லுங்க, என்னோட பிள்ளைய காட்டுங்க அப்படின்னு கொண்டு போய் காட்டுங்க அப்படின்னு ரொம்ப சத்தமா சொன்னு அழுதேன். அழுததுக்கு பிறகு சரி நீங்க தாயை மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் போட்டா என் பிள்ளைய ஒரு பெட்ல போட்டிருக்கு. பிள்ளைய சுத்தி டாக்டர் பத்து பேர் நிக்கிறாங்க. புள்ள எந்த உணர்ச்சியுமே இல்லை. புள்ள இந்த பக்கம் இப்படி சாஞ்சாப்புல கிடக்கு. புள்ள எந்த உணர்வையும் இல்லை. இந்த நெஞ்சில இப்படியே புஷ் பண்றாங்க. பண்ணா எந்த அசைவும் இல்லை. புள்ள இறந்துருச்சு அப்பவே. ஆனா இவங்க எங்கிட்ட சொல்லவே கிடையாது. இப்படி அநியாயமா ஒரு உயிரை கொல்லலாமா? என்னையாவது உள்ள விட்டுருக்கலாம்ல. ஒரு தண்ணி குடிச்சிச்சா என்னன்னே தெரியல. இப்படி அநியாயமா நான் இந்தியால இருந்து என் பிள்ளைய கொண்டு இங்க கொண்டாந்து பறி கொடுத்துட்டேன். இதுக்கு ஏதாவது சட்டப்படி நடவடிக்கை கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும் இதுக்கு. ஆமா, நான் இதுக்கு மேல நான் என்னதான் செய்ய, நான் கத்திக்கிட்டே தான் கிடக்குறேன். இது டாக்டர் மேல சரியா நீங்க நடவடிக்கை எடுங்க. நான் அங்க இருந்து இந்தியாவில இருந்து இந்த நாட்டுக்கு நம்பி தானே பிள்ளைய கொடுத்து நான் கூட்டு வந்தேன் ஆஸ்பத்திரிக்கு. இப்படி அநியாயமா என் பிள்ளைய கொண்டு விட்டாங்களே, நான் என்னதான் பண்றது? என் பிள்ளைய தயா தாவமா தவந்து வத்த பிள்ளைய என் பிள்ளைய கொண்டு விட்டாங்களே. அந்த டாக்டர் மாதிரி மேல நீங்க நடவடிக்கை எடுக்க. இனிமே இந்த மாதிரி எந்த பிள்ளைக்கும் நடக்க கூடாதுப்பா. முதல்ல இந்த எந்த பிள்ளைக்கும் நடக்க ஒரு தாயவாது உள்ள விடலாம்ல, ஒரு தண்ணி குடிச்சுதான்னு கூட தெரியல என் புள்ள. நேத்து காலையில அஞ்சு மணிக்கு போன உள்ள வயிற்று நோவு வர்றது உள்ள உடம்புல சக்தி இருக்கணும்ல, தண்ணி கூட குடுக்கல. இப்படி பண்ணா எப்படி? ஒரு தாயை கூட உள்ள விடக்கூடாதா? பக்கத்துல நிக்க விடுறாங்கல்ல, கொண்டு போய் நீங்க அங்க போய் நில்லுங்க, உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, அப்புறம் வாங்கன்னு சொல்றாங்க. ஒரு திடீர்னு ஒன்னா யாரு யாரு நம்பருக்கு போன் நம்பர் வச்சிருக்காங்க? இதுக்கு நீங்க சட்டப்படி நீங்க என் பிள்ளைக்கு பதில் சொல்லியே ஆகணும், நீங்க நடவடிக்கை எடுத்தே ஆகணும். நான் இந்தியாவில இருந்து வந்திருக்கேன், அப்ப எனக்கு இந்த கதியா?